Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை இருபத்தி ஆறு. கொஞ்சம் கொஞ்சமாக தன் மன சுணக்கங்கள் எல்லாம் மறைந்து ரித்விக்கை மனதளவில் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டிருந்தாள் நக்ஷத்திரா. அவனின் அன்பும் பாசமும் வேண்டாம் என நினைத்தவளுக்கு அவள் எதிர்பார்த்த காதலும் நேசமும் குறைவில்லாமல் இப்போது ரித்விக்கிடம் இருந்து கிடைத்தது. இதில் அவன் மேல் இருந்த கோபங்கள் எல்லாம் பின்னுக்கு சென்றிருக்க இப்போது ரித்விக்கை தவிர வேறு எதுவும் அவள் மனதில் நிரந்தரமாக பதியவில்லை. இப்படி இருவரின் நாட்களும் அழகாக நகர்ந்து கொண்டிருக்க நட்சத்திராவுக்கு நாளை பிறந்த நாள். இதுவே முன்பென்றால் பெரும் எதிர்பார்ப்புகள் எதுவும் அவளுக்கு இருந்திருக்காது. ஆனால் இப்போதைய ரித்விக்கின் நடவடிக்கைகளில் அவளுக்கு அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு உண்டாகி இருந்தது. ஆனால் அவளின் எதிர்பார்ப்பை பொய்யாக்குவது போல் ரித்விக் இதை பற்றிய பேச்சே இல்லாமல் அமைதியாக இருந்தான். இரண்டு நாட்களுக்கு முன் கஜேந்திரன் கூட மகளை அழைத்து சென்று உடைகளும் நகைகளும் வாங்கி கொடுத்திருந்தார். அதை பற்றி அறிந்திருந்தும் ஏன் எதற்கு என ரித்விக் ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. இதோடு இந்த வாரம் முழுக்க வேலையிலும் பிஸியாக இருந்தான். இதெல்லாம் நட்சத்திராவுக்கு லேசான பயத்தை கொடுத்தது. வேலை பிஸியில மறந்திருப்பாங்களோ, அன்னைக்கு போலவே நான் ஏமாந்துதான் போக போறேனா என்றெல்லாம் அவள் யோசித்து கொண்டிருக்க மாலை அலுவலகத்தில் இருந்து வந்தவன் வழக்கம் போல அவளிடம் வம்பு இழுத்தான். தொலைக்காட்சி பார்த்தான். இரவு உணவை முடித்துக்கொண்டு சிறிது நேரம் பால்கனியில் நின்றிருந்தான். இதையெல்லாம் வெறுமையாக பார்த்திருந்தவளுக்கு ரித்விக்கிற்கு தன் பிறந்த நாள் பற்றிய நினைவு சுத்தமாக இல்லை என்று தெளிவாக புரிந்தது. இதில் உண்டான சோர்வோடு அவள் தொலைக்காட்சியின் முன் அமர்ந்திருக்க பால்கனியில் இருந்து நட்சத்திராவை பார்த்தவன், நக்ஷு இங்கு வா.
பாரிடோலியா எவ்வளவு அழகா இருக்குன்னு வந்து பாரேன் என நின்ற இடத்தில் இருந்து திரும்பி அவளை கையசைத்து அருகில் வருமாறு அழைத்தான் ரித்விக். அங்கே எழுந்து செல்லவே மனமில்லாமல் அமர்ந்திருந்தவள் பின் ரித்விக் இரண்டாவது முறையாக அழைக்கவும் வேறு வழியின்றி மெதுவாக அங்கு சென்றாள். ஆனால் அவளுக்கு அப்படி எதுவும் தெரியவில்லை. எங்க என வானில் அவள் தேட, இதோ இந்த பக்கம் பாரு, எவ்வளவு அழகாக இருக்கு என ரித்விக் கை காண்பிக்க அப்போதும் அவளுக்கு எதுவும் தெரியவில்லை. எங்க இல்லையே என விழிகளை சுழற்றி தேடியவள் லேசாக குனிந்து பார்த்தும் தெரியாததில் உண்டான சலிப்போடு நட்சத்திரா சொல்லவும், அங்கே இருந்து பார்த்தா எப்படி தெரியும், அந்த பில்டிங் மறைக்கும், இங்க வா என அவன் நின்றிருந்த பகுதிக்கு அழைத்தான் ரித்விக். அதில் வானத்திலேயே கவனமாக இருந்தபடியே நகர்ந்து சென்று நின்றவள், அதோ அங்க பார் என காதோறும் ஒலித்த ரித்விக்கின் குரலிலேயே அவள் நின்றிருக்கும் நிலையை உணர்ந்தாள் நட்சத்திரா. ரித்விக் பால்கனி கண்ணாடி சுவரை பிடித்தபடி நின்றிருக்க அவனின் இரு கரங்களுக்குள் வந்து நின்றிருந்தாள் நட்சத்திரா. அவள் முதுகோடு நெருங்கி நின்றபடி நட்சத்திராவின் செவியில் மெல்ல ரித்விக் கிசுகிசுக்க அந்த குரலும் அவனின் நெருக்கமும் அவளை ஏதோ செய்தது. அதே நேரம் ரித்விக் கை காண்பித்து பக்கம் பார்த்தவளுக்கு அழகாக மேகங்கள் இதய வடிவில் தெரிய அதற்கருகில் மற்றொரு மேகம் அம்பு போல் இருந்தது. ஏனோ அந்த நொடி மற்றதெல்லாம் மறந்து ரித்விக்கே தன் காதலை அவளிடம் சொல்வது போல் இருக்க அதை ரசித்து கொண்டு நின்றிருந்தாள் நட்சத்திரா. அதே நேரம் நட்சத்திராவின் இடையை ரித்விக்கின் இரு கரங்கள் தன்னோடு சேர்த்து வளைக்க அவளின் செவியில் தன் இதழ் கொண்டு வருடியவாறே மெல்ல கூந்தல் ஒதுக்கி நட்சத்திராவின் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான் ரித்விக். இதை எதிர்பாராமல் உண்டான திகைப்பில் அசைவற்று அப்படியே நின்ற நட்சத்திரா சட்டென அவன் கரங்களை விலக்கிவிட்டு அறைக்குள் ஓடினாள். அதில் அவள் சென்ற திசையையே மென்னகையோடு திரும்பி பார்த்தவன் விழிமூடி தலையை கோதியவாறே சில நொடிகள் நின்றிருந்தான். பின் அறைக்குள் மெதுவாக நுழைந்தவன் படபடக்கும் மனதோடு அவனுக்கு முதுகு காண்பித்து நின்றிருந்தவளை பின்னிருந்து இறுக அணைத்து கொண்டான் ரித்விக். நாணத்தில் அவன் கைகளில் இருந்து வேகமாக நட்சத்திரா விலக முயல அதற்கு வாய்ப்பளிக்காமல் அவளை மேலும் தன்னோடு சேர்த்து இறுக்கிக் கொண்டவன் அவளின் காதோரம் ஹாப்பி பர்த்டே ஹனி என கிசுகிசுத்தான். சரியாக அதே நேரம் மணி பனிரெண்டு அடித்தது. இதில் விழிகள் ஆனந்தத்தில் கலங்க நட்சத்திரா நின்றிருக்க அவளை தன்னை பார்க்குமாறு திருப்பியவன் தன் தோள்களில் பதிந்திருந்த அவளின் வலக்கையை எடுத்து அதில் இதழ் பதித்தான். அதில் நட்சத்திரா விழி மூடி அந்த நொடியை உள்வாங்க அவளின் கரங்களை மெல்ல ரித்விக்கின் விரல்கள் வருடி கொண்டிருந்தது. திடீரென சில்லென அவள் கரத்தில் பதிய மெதுவாக விழிகளை திறந்தாள் நக்ஷத்திரா. அவளின் கரங்களில் சின்ன சின்ன இதயங்களை இணைத்தது போல பிளாட்டின பிரேஸ்லெட் அணிவித்திருந்த Rithvik I love you honey என அவளின் கரத்தில் மீண்டும் இதழ் பதித்தான். அவனின் விலையுயர்ந்த பரிசை விட ரித்விக்கின் வார்த்தைகள் கொடுத்த சந்தோஷம் நக்ஷத்திராவின் விழிகளை கலங்க செய்திருந்தது. அதில் இதழ் கடித்து தன் கண்ணீரை கட்டுப்படுத்த அவள் முயல மெல்ல தன் விரல் கொண்டு அவளின் இதழை விடுவித்தான். இப்படி நீ அழும் அளவுக்கு அவ்வளவு கேவலமாக இருக்கு என் ப்ரொபோசல் என்றான் ரித்விக். அதில் பதறி வேகமாக இல்லை என்பது போல் நக்ஷத்திரா தலையசைக்க, அப்போ என் ப்ரொபோசலுக்கு என்ன ரிப்ளை என்றான் ரித்விக். இதற்கு என்ன பதில் சொல்வதென தெரியாமல் நக்ஷத்திரா அவசரமாக தலையை சம்மதமாக அசைத்தாள். என் பர்த்டே கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருக்கா என்றான் ரித்விக். அதற்கும் அவள் வேகமாக தலையை அசைக்க, எனக்கு எதுவும் கிஃப்ட் இல்லையா என்றான் மெல்ல அவளை இன்னும் நெருங்கி நின்று ரித்விக். திடீரென ரித்விக் இப்படி கேட்கவும் என்ன கொடுப்பது என தெரியாமல் அவனை பார்த்தவளுக்கு அவனின் நெருக்கத்தில் உண்டான தடுமாற்றமும் சேர்ந்து கொள்ள நேருக்கு நேர் ரித்விக்கை எதிர்கொள்ள முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டாள் நக்ஷத்திரா. என்ன பதிலையே காணோம் என அவளின் முகத்தை மெல்ல ரித்விக் நிமிர்த்தவும், நான் நான் எதுவும் என்கிட்ட என அவள் தவிப்போடு வார்த்தைகள் வராமல் தந்தியடித்தாள். கொடுக்க மனசில்லன்னு வேணும்னா சொல்லு, இல்லைன்னு சொல்லாத என்றான் ரித்விக். அதில் பதட்டமாக அவனை பார்த்தவள், நிஜமா என்கிட்ட எனும்போதே அவள் இதழ்களை தன் விரல் கொண்டு பேச தடை விதித்திருந்தவன், இல்லைன்னு சொல்லாத, இருக்கு, உனக்கு ஓகேனா நான் எடுத்துக்கிறேன் என்றான் ரசனையோடான குரலில் ரித்விக். அவன் விரல்கள் நட்சத்திராவின் இதழை வருடி கொண்டிருக்க அதில் உண்டான படபடப்போடு எல்லா பக்கமும் அசைந்தது நட்சத்திராவின் தலை. அதில் மெல்லிய புன்னகையோடு அவளை நெருங்கினான் ரித்விக். நெற்றியில் தொடங்கி அவன் இதழ் ஒற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து இறுதியாக அதன் இணையை வந்து சேர்ந்தது. இதில் உடல் தடதடக்க அவனிடம் இருந்து விலக முயன்றவளை தன் கரங்களுக்குள் ரித்விக் இறுக்கிக் கொள்ள அவளும் அவனுள் பாந்தமாக அடங்கினாள். அவனின் மனம் அறியும் முன்பே ரித்விக் மட்டுமே அவளின் உலகமாக இருந்தான். இப்போது ரித்விக்கின் மனதும் தனக்கான அவனின் நேசமும் புரிந்த பிறகு நட்சத்திராவின் எல்லாமுமாக மாறிப்போனான் ரித்விக். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது என இப்போது யாராவது நட்சத்திராவிடம் கேட்டால் அத்தனை அழகாக இருக்கிறது என நொடியும் தாமதிக்காது பதில் சொல்வாள். முன்பிருந்த சுணக்கங்களோ, தனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் அமையவில்லை என்ற கவலையோ எதுவும் இந்த நொடி அவளிடம் இல்லை. முழுக்க சந்தோஷமும் பூரிப்புமாய் பழைய துள்ளல் மீண்டிருக்க வலம் வந்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா. தொழிலில் ஜெயிப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு திருமண வாழ்க்கையிலும் ஜெயிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான் ரித்விக். கணவனாக அவளிடம் அன்பும் காதலுமாக நடந்து கொள்ளும் அதே நேரம் அவளின் படிப்பிலும் கவனம் எடுத்துக்கொண்டான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவளின் சந்தேகங்களை தீர்த்து வைப்பது, உடன் அமர்ந்து சொல்லிக் கொடுப்பது என அவனின் அக்கறை அவளை நெகிழ வைத்திருந்தது. ஒவ்வொரு பெண்ணும் தன் தந்தை போல் ஒரு கணவன் வேண்டும் என நினைப்பாள். நட்சத்திராவுக்கும் அந்த எதிர்பார்ப்பு நிறையவே இருந்தது. அதை இங்கே நூற்றி ஒரு சதவீதம் பூர்த்தி செய்து கொண்டிருந்தான் ரித்விக். நட்சத்திராவுக்கு இறுதி வருட பரீட்சை தொடங்குவதற்கு முன் பத்து நாட்கள் விடுமுறை விட்டிருந்தனர். கிட்டத்தட்ட ரித்விக்கின் உதவியாலும் அவளின் முயற்சியாலும் அத்தனை பாடங்களையும் படித்து முடித்திருந்தாள் நட்சத்திரா. எப்போதுமே நட்சத்திரா படிப்பில் கெட்டி என்பதால் இது ஒன்றும் அவ்வளவு சிரமமாக அவளுக்கு இருக்கவில்லை. அன்று மாலை இருவரும் சமையல் செய்கிறேன் என வீட்டையே தலை கீழாக புரட்டி போட்டு கொண்டிருந்தனர். சமையல் சாப்பிடும் அளவிற்கு வந்ததோ இல்லையோ, அந்த இரண்டு மணி நேரம் அவர்களுக்கு இனிமையாக கழிந்தது. அதே நேரம் காஞ்சனாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வர நட்சத்திராவை தன் கை வளைவில் வைத்தபடியே பேசினான் ரித்விக். ஹலோ, சொல்லுங்க மாம், எப்படி இருக்கீங்க என தொடங்கியவன் அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்ட செய்தியில், நிஜமாவா, வாவ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்போ நான் மாமாவாகிட்டேனா என்று குதூகலமாக குரல் கொடுத்தான் ரித்விக். அவனின் சந்தோஷம் எதற்கென புரியாமல் பார்த்து கொண்டிருந்த நட்சத்திரா இறுதியாக அவன் சொன்ன வார்த்தைகளில் விஷயம் புரிந்து புன்னகையோடு அவன் முகம் பார்க்க அதற்குள் காஞ்சனாவிடம் பேசி முடித்து அழைப்பை துண்டித்திருந்தான் ரித்விக். நக்ஷு, நான் மாமா ஆக போறேனா, நீ மாமி, எப்படி இருக்கு இந்த ஃபீல் என அவளை தூக்கி சுற்ற, ரொம்ப சந்தோஷமா இருக்கு என அவளும் மகிழ்ச்சியில் துள்ளி அவனை அணைத்து கொண்டாள். எனக்கும் அப்படிதான் இருக்கு, இப்பவே எனக்கு தர்ஷுவை பார்க்கணும் போல இருக்கு, டிக்கெட் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன் என்று அறைக்குள் ஓடினான் ரித்விக். அவனின் உற்சாகம் நட்சத்திராவையும் தொற்றிக்கொள்ள மீதம் இருந்தவற்றை சுத்தம் செய்து முடித்திருந்தாள் நட்சத்திரா. அதற்குள் வெளியே வந்த ரித்விக், நக்ஷு, நைட்டு ஃப்ளைட்டுக்கே டிக்கெட் கிடைச்சிருச்சு என்றவனை நட்சத்திராவும் அதே சந்தோஷத்தோடு பார்க்க, நான் போயிட்டு வந்துடுறேன் நக்ஷு என்றவனின் வார்த்தைகளில் அவளின் புன்னகையை காணாமல் போக செய்திருந்தான் ரித்விக். டிக்கெட் புக் செய்ய போகிறேன் எனும்போது தனக்கும் சேர்த்துதான் என்று நினைத்திருந்தவள் அவன் மட்டும் போவதாக சொன்னவுடன் அப்போ என்ன டெல்லி கூட்டிட்டு போகலையா என கவலையோடு பார்க்க அவனோ உற்சாகமாக பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய சென்று விட்டான். ஒரு வார்த்தை கூட என்னை வான்னு சொல்லலையே என நட்சத்திரா யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அடுத்த அரை மணியில் ஒரு பெரிய சூட்கேஸோடு வெளியில் வந்தவன், சாப்பிடலாமா நக்ஷு எனவும் அத்தனை சந்தோஷமாக தயார் செய்த உணவுகளை சாப்பிடக்கூட விருப்பம் இல்லாமல் அமர்ந்திருந்தவள் சரி என தலையசைத்தாள். அவள் அனைத்தையும் எடுத்து வைப்பதற்குள் ரித்விக்கே வேகமாக சென்று அதை செய்து முடித்திருந்தான். இப்போது ஒரு மணி நேரத்திற்கு முன்பிருந்த சந்தோஷமெல்லாம் காணாமல் போயிருக்க அமைதியாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் நட்சத்திரா. நக்ஷு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா என்று திடீரென்று ரித்விக் கேட்கவும் என்னவென புரியாமல் விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தாள் நட்சத்திரா.
டைம் ஆகுது, என்னை கொஞ்சம் ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணிடுறியா என அவன் கேட்கவும் சரி என மீண்டும் தலையசைத்தவள் மனம் கனக்க அமர்ந்திருக்க அவளுக்கு உணவு கூட உள்ளே செல்லவில்லை. என்ன நக்ஷு இவ்வளவு மெதுவா சாப்பிடுற, சமையல் பிடிக்கலையா, அவ்வளவு கேவலமாவா நாம சமைச்சிருக்கோம் என ரித்விக் வழக்கம் போல கேலி செய்ய அவன் பேச்சில் எப்போதும் போல் கலந்து கொள்ள முடியாமல் இழுத்து பிடித்த ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்தவள் மேலும் இரண்டு வாய் சாப்பிட்டுவிட்டு போதும் எனக்கு ஃபுல்லாகிடுச்சு என எழுந்து கொண்டாள் நக்ஷத்ரா. சரி ஓகே, பிடிக்கலனா விடு, ஃப்ரிட்ஜில் பழங்கள் கூட இருக்கு, பசிச்சா அதை சாப்பிட்டுக்கோ என்றவன் வேகமாக சாப்பிட்டு முடித்து கிளம்பலாமா நக்ஷு என்றான். அதற்கும் தலையசைப்பிலேயே சரி என்றவள் உள்ளே சென்று உடை மாற்றிக் கொண்டு வர அதற்குள் காரில் லக்கேஜை வைத்துவிட்டு அவளுக்காக காத்திருந்தான் ரித்விக். நட்சத்திராவும் எதுவும் பேசாமல் காரை எடுக்க விமான நிலையம் செல்லும் வரை ரித்விக் மட்டுமே தர்ஷினியை பற்றியும் தான் மாமாவாக போகும் சந்தோஷத்திலும் பேசிக்கொண்டே வந்தான். விமான நிலையத்திற்குள் நுழைந்தவன் தன்னையே ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தவளை புன்னகையோடு பார்த்து, டேக் கேர் நக்ஷு, ரெண்டே நாள் தான், சீக்கிரம் வந்துடுவேன் சரியா என்று விட்டு சூட்கேஸோடு உள்ளே செல்ல முயல நட்சத்திராவுக்கு அழுகை வெடித்து கொண்டு வந்தது. இதழ் கடித்து அதை கட்டுப்படுத்தியவள் கண் கலங்க அவனை பார்த்திருக்க, ஹே என்னடா நான் இந்த நாட்டை விட்டா போறேன், எதுக்கு இந்த அழுகை, ரெண்டு நாள்ல திரும்பி வந்துடுவேன், சீக்கிரமா வந்துடுவேன், சண்டே நைட் கண்டிப்பா இங்க ரீச் ஆயிடுவேன் என சொல்லியவாறே அவளை லேசாக தன்னோடு சேர்த்து அணைத்து விடுவித்தான் ரித்விக். ஆனால் அவ்வளவு நேரம் கட்டுப்படுத்தி கொண்டிருந்த நட்சத்திராவினால் அதற்கு மேல் தன் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதில் ஒரு கேவலோடு அவளின் அழுகை வெடித்து கொண்டு கிளம்ப, நக்ஷு என்ன இது என அவசரமாக அவள் முகத்தை தன் கையில் ஏந்தி கண்ணீரை துடைத்து விட்டவன் சுற்றும் முற்றும் பார்த்தபடியே யாராவது பார்க்க போறாங்க என்றான் ரித்விக். அப்போதும் அவனை பார்த்து நட்சத்திரா அழுகையில் இதழ் பிதுக்க, ஐயோ இதெல்லாம் நிஜம்னு நம்பிட்டியா, உன்னை விட்டுட்டு நான் எங்க போக போறேன், அதுவும் ரெண்டு நாள், சரியான மண்டடி நீ என செல்லமாக அவளின் நெற்றியில் முட்டியவன், என் கூட தான் நீயும் வர, உனக்கும் சேர்த்து தான் டிக்கெட் போட்டிருக்கேன், உன் ட்ரெஸ் எல்லாம் நானே பேக் பண்ணிட்டேன், போதுமா, லைட்டா உன் கூட விளையாடலாம்னு பார்த்தா இப்படி அழுது என்னை பதட்டப்பட வைக்கிற என்று அவளை தன்னோடு சேர்த்து பிடித்து ஆறுதல் படுத்த முயன்றான் ரித்விக். அதில் இதழ் பிதுங்க அவனை பார்த்தவள், நிஜமாவா, நானும் உங்க கூட வர்றேனா எனவும், நிஜமோ நிஜம், நீ இல்லாம நான் எங்கேயும் போக போறதும் இல்ல, உன்னை விட்டுட்டு என்னால இருக்கவும் முடியாது, போதுமா, இப்பவாவது நம்புறியா, வா உள்ள போகலாம், நேரமாகுது என்றான் ரித்விக். அவன் மேல் உண்டான கோபத்தோடு ரித்விக்கின் மார்பிலேயே வேகமாக குத்தியவள், இப்படிதான் விளையாடுவீங்களா, கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா, என்னை ஏன் கூப்பிடலன்னு யோசிச்சு எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா என அவள் மீண்டும் சினுங்க, நீயும் கவலையும் என அவளின் தலையில் செல்லமாக குட்டியவன், எதுவா இருந்தாலும் நேரா என்கிட்ட பேசி பழகுன்னு எத்தனை முறை சொல்றது, எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு புரியும், ஆனா எல்லாருக்கும் புரியாது. நமக்கு தேவையானதை நாம தான் கேட்டு வாங்க தெரிஞ்சிருக்கணும். வீட்டில் நான் போயிட்டு வரேன்னு சொல்லும் போதே ஏன் நானும் வரேன்னு சொல்ல உனக்கு தோணலை? இல்லை என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு ஏன் கேட்கல நீ? அதுவும் இல்லைனா ஏன் என்ன கூட்டிட்டு போகலன்னு என் சட்டையை பிடிச்சி நீ சண்டை போட்டிருக்க வேணாமா என்றான் ரித்விக். அதெல்லாம் செய்யணும்னு எனக்கு தோணலையே என நட்சத்திரா சொல்ல, வேற என்னதான் தோணும் உனக்கு? சீக்கிரட்டா என்னை லவ் செய்ய மட்டும்தான் தெரியுமா? அவள் மூக்கை பிடித்து செல்லமாக ஆட்டியவன், வா மீதி சண்டைய ஃப்ளைட்ல போய் வச்சுக்கலாம் என அவளை இழுத்து கொண்டு ஓடினான் ரித்விக்.